வணக்கம். வைகுண்ட ஏகாதசி பார்த்திங்கன்னா விரதத்திலேயே பெரிய விரதம். ஏகாதசிலேயே இது ரொம்பவும் முக்கியமான விரதமாக கருதப்படுது. இந்த வருடத்தில் வர்ற முதல் விரதம் வைகுண்ட ஏகாதசி. அது வெள்ளிக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. அதே சமயத்தில் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற நிறைய பொருட்களில் பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் உண்டு. இந்த பெருமை பொருந்திய நன்னாளில், அதாவது வைகுண்ட ஏகாதசி திருநாளில் நம்ம வீடுகளில் பச்சை கற்பூரம் நம்ம எங்கே வைக்கணும், அதனால் ஏற்படக்கூடிய நமக்கு செல்வ வளங்கள் எப்படி, எல்லா விதமான கஷ்ட நிலையும் ஒழியணும் அப்படின்னு சொன்னால் பணவரவிற்கு ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருட வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கிற காரணத்தினால அன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரணும் அப்படின்னு பார்க்கும்போது பண வரவிற்கு ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை ஒரு குறிப்பிட்ட இடங்களில் வைக்கிறது அப்படிங்கிறத செய்யும்பொழுது நமக்கு பண வரவிற்கு தடையே இருக்காது. பச்சை கற்பூரத்தை நம்ம புதிதாக தான் வாங்கி வைக்கணும். வீட்டில் இருக்கிற பச்சை கற்பூரத்தை பயன்படுத்த வேண்டாம். புதிதாக வாங்கி பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வாங்கக்கூடிய பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரம் பார்த்து வாங்குறது ரொம்பவுமே நல்லது. சுக்கிர ஓரை நேரம் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் வருது. இந்த 3 நேரங்களில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுமோ அதற்கு ஏற்றாற்போல் நம்ம வாங்கிக்கணும். எத்தனையோ தெய்வாம்சம் பொருந்திய பொருட்கள் இருந்தாலும் கூட பெருமாளுக்கும் இந்த பச்சை கற்பூரத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கற்பூரத்துக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாவே தெய்வீக மனம் நம்முடைய ஞாபகத்தில் வரும். குறிப்பாக திருப்பதி பெருமாள் சன்னதியில் ஞாபகத்துக்கு வரக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். ஒரு மனிதனை ஆக்கப்பூர்வமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் கண்டிப்பாக அந்த மனிதனை ஆக்கப்பூர்வமாக மாற்றுங்கிறது ஐதீகம். உணவினுடைய சுவைக்காக பச்சை கற்பூரம் பயன்படுத்தக்கூடியவங்க இன்றளவிலையும் இருக்கிறோம். இப்படி பச்சை கற்பூரத்தினுடைய மகிமைகளை சொல்லிட்டே போகலாம். திருப்பதியில் பெருமாளுடைய நெற்றிக்கு இடுவதில் பச்சை கற்பூரம் முக்கியமான பங்கு வகிக்குது. அதே மாதிரி பெருமாளுடைய தாடையிலும் பச்சை கற்பூரம் சாற்றப்படுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. இது எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருவரங்கத்தில் பெருமாளுடைய சேவையிலேயே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் தான் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜருக்கு ஒரு தடவை மனதில் எழக்கூடிய ஆசை பார்த்தீங்கன்னா திருவேங்கடவருக்கு, அதாவது ஏழுமலையானுக்கு ஒரு நந்தவனமும் தபோவனமும் அமைக்கணும் அப்படிங்கிறது ஆசையாக இருக்குது. அதனால் ராமானுஜர் ஒரு நாள் தன்னுடைய சீடர்கள் கிட்ட யாராவது ஏழுமலையானான் எனக்கு அன்றாட மாலை கட்டி தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
பலரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அனந்தாழ்வார் பார்த்தீங்கன்னா இதை ஒரு கைங்கரியமாக ஏற்று நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படி சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்படுவார். அப்போ ஸ்ரீ ராமானுஜரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுட்டு அனந்தாழ்வாரும் தன்னுடைய மனைவியும் திருமலைக்கு புறப்பட்டு போவாங்க. அங்கே திருமலையில் இருக்கக்கூடியவர் தான் திருமலை நம்பி. இவர் ராமானுஜருடைய தாய்மாமன். இப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனந்தாழ்வாரும் அவருடைய மனைவியும் தங்கிறதுக்காக சின்ன சின்ன ஏற்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு குடிசையும் அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அனந்தாழ்வார் தான் வந்த வேலையான நந்தவனம் அமைக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு செய்ய ஆரம்பிப்பார். நல்ல நறுமணம் உள்ள பூச்செடிகள் அனைத்தையுமே நட்டு வைப்பார். தன்னுடைய குருவினுடைய பெயரான ராமானுஜ நந்தவனம் அப்படின்னும் பெயர் வைக்கிறாரு. இப்போ இந்த நந்தவனம் அதே பெயரில் நமக்கு திருமலையில் இருக்குது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நந்தவனத்திற்கு தண்ணீர் வேணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அனந்தாழ்வார் குளம் ஒன்று வெட்டக்கூடிய பணியை தொடங்குவார். குளத்தில் நீர் சேர்த்து வச்சா நந்தவனத்திற்கு எப்போவுமே தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குளம் வெட்டக்கூடிய பணியை தொடங்கும் பொழுது தனியாக வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அவருடைய மனைவியும் உடன் சேர்ந்து வேலை செய்வாங்க. இருவரும் சேர்ந்தே வேலையை ஆரம்பிப்பாங்க. வெட்டக்கூடிய மண்ணை எடுத்து வெளியில தள்ளி கொட்டணும். அதனால அனந்தாழ்வார் மண்ணை வெட்டி கொடுப்பாரு. மனைவி பார்த்தீங்கன்னா தலையில சுமந்து கொண்டு போய் கொட்டுவாங்க. அந்த சமயம் அந்த பெண்மணி கர்ப்பமாகவும் இருப்பாங்க. இதை பார்க்கக்கூடிய ஒரு சிறுவன் ஓடி வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாப்படி. அனந்தாழ்வார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுவார். அந்த பையனும் கூலி கூட வேண்டாங்க, ஆனால் நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலான்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படி சொல்லி கேட்குவான். உமே கோபத்தோடு அனந்தாழ்வார் இல்லை உன்னோட உதவி எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிடுவார். இறைவனுக்கு முழுமையாக செய்யக்கூடிய பணிகளை தானும் தன் மனைவியும் ஏற்று செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் உறுதியாக இருப்பார். அந்த உதவியை அதனால வேண்டான்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறமா அனந்தாழ்வார் சொல்லியும் போகாத சிறுவன் ஒரு பக்கம் மறைஞ்சு நிற்பான். அப்போ அனந்தாழ்வாரோட மனைவி மண்ணை சுமந்து செல்லும் பொழுது, அம்மா நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வந்து கொடுங்க, அதுக்கப்புறமா நான் இதை கொண்டு போய் கொட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு அவங்களோட மனைவியும் ஒத்துக்குவாங்க. கணவர் சொல்லி இருந்தாலுமே அந்த சிறுவனுடைய அன்பை அன்னையால் மறுக்க முடியாத காரணத்தினால சரின்னு ஒத்துக்குவாங்க. ரொம்பவுமே வேக வேகமாக பணிகள் எல்லாமே நடக்கும். அப்போ அனந்தாழ்வாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும். எப்படி வேகமாக நீ கொண்டு போய் எல்லா மண்ணையும் கொட்டிட்டு வர அப்படின்னு கேட்குவாரு. எனக்கு எந்த ஒரு களைப்பும் தெரியலை அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லுவாங்க. இருந்தாலும் அனந்தாழ்வாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் மனதில் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்குவாரு. ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் மனைவி மண் சுமந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் ஓடி ஓடி மண்ணை கொட்டிட்டு வந்து கொடுப்பான். இதை பார்த்ததுமே அனந்தாழ்வாருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய கடப்பாரையை எடுத்து வீசுவார்.
இதனால் சிறுவனுடைய தாடையில் காயம் ஏற்பட்டுரும். காயம் ஏற்பட்டதும் ரத்தம் சொட்ட சொட்ட சிறுவன் ஓடி போயிடுவார். மறுநாள் காலையில் கருவறையை திறக்கும் பொழுது அர்ச்சகருக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய தாடையிலிருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கும். பெருமாளுடைய தாடையில் ரத்தம் வர்றதை பார்த்ததும் அர்ச்சகர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பதட்டமாக யோசிச்சுட்டு இருக்கும்போது அனந்தாழ்வாரை அழைத்து வா அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரியானது கேட்கும். உடனே அர்ச்சகர் அனந்தாழ்வாரை அழைத்து வருவார். பெருமாள் சன்னதிக்கு முன்பாக ஓடோடி வரக்கூடிய பெருமாளுடைய தாடையில ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறத பார்ப்பாரு. அனந்தாழ்வாருடைய கண்களுக்கு பெருமாள் சிறுவனாகவே காட்சி தருவார். அனந்தாழ்வார் ரொம்பவுமே கதறி போய் சொல்லிடுவார், பெருமாளே வந்தது நீங்கன்னு தெரியாம இப்படி ஒரு தவறை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுவார். அனந்தாழ்வார் இப்போ அடுத்ததா பெருமாள் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய கைகளால் தொடுக்கக்கூடிய மலர் மாலைகளை நீ அணிவிக்கும் பொழுது நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் கர்ப்பிணியான உன்னுடைய மனைவி மண் சுமக்கும் போது என்னால் பொறுத்துக்க முடியலை, அதனால தான் சிறுவன் வேடத்தில் வந்து உதவி செய்யலான்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ அனந்தாழ்வார் ரொம்பவுமே சந்தோஷமாயிட்டு பெருமாளுடைய திருவடிகளில் விழுந்து வணங்குவார். இருந்தாலும் பெருமாளுடைய தாடையில் வடியக்கூடிய ரத்தம் நிற்கவே இல்லை. இப்போ தாடையில் வடியக்கூடிய ரத்தத்தை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பச்சை கற்பூரத்தை எடுத்து என் மேலே வெய், அதாவது என் தாடையில் வெய் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி கேட்கும். உடனே பெருமாளுடைய தாடையில் ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை வைப்பாங்க. அந்த பச்சை கற்பூரம் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் வர்றது நின்று போயிடும். இதனால தான் பெருமாளுடைய தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கிற பழக்கம் இன்றளவுக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. இதனால தான் தெய்வீக மனம் தரக்கூடிய பச்சை கற்பூரமும் பெருமாளுக்கு இருக்கக்கூடிய தொடர்பும் அப்படிங்கிறது ரொம்பவுமே உன்னதமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த தெய்வாம்சம் பொருந்திய பொருள் நம்ம வீடுகளில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சில குறிப்பிட்ட இடங்களில் வைக்கிறதன் பலனாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரும், பணவரவு அப்படிங்கிறது சேர்ந்துட்டே இருக்கும். எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் நாணயம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த நாணய கிண்ணத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை சுத்தம் செஞ்சுட்டு அந்த நாணயத்தோடு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்க்கிறது அப்படிங்கிறது செய்யலாம். அதே மாதிரி நாணயங்களை முழுதுமே எடுத்துட்டு புதிதாக நாணயங்களை வைத்து அதுலேயும் நம்ம பச்சை கற்பூரம் வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முதலாவது இடம். இரண்டாவது இடம், வீட்டினுடைய வரவேற்பு அறையில் நம்ம உருளி வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உருளி நீரில் நம்ம நுணுக்கி சேர்க்கறது அப்படிங்கிறத செய்யலாம். உருளி வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு டீப்பாயிலையோ இல்லை டேபிள்லையோ வைக்கலாம். மொத்தத்தில் பச்சை கற்பூரத்தின் மணம் நமக்கு வரவேற்பறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அதாவது பீரோ, பணப்பெட்டி, அந்த மாதிரி எதாலையாவதும் நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நம்ம திறந்த நிலையில் வைக்கிறது அப்படிங்கிறது செய்யணும். அதை சிவப்பு நிற வஸ்திரத்துலேயோ இல்லை மஞ்சள் நிற வஸ்திரத்துலேயோ ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வைக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம செய்யலாம்.
நான்காவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்களோ பெண்களோ பயன்படுத்தக்கூடிய பர்ஸில் ஒரு துண்டு கற்பூரத்தை வெள்ளை காகிதத்தில் மடித்து வைக்கணும். ஐந்தாவது, வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் துளசி மாடத்துக்கு பக்கத்தில் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் சேர்த்து இந்த வெள்ளிக்கிழமை நாள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்யலாம். கூடவே துளசி மாடத்துக்கு அருகிலையும் நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி 5 இடங்களில் பச்சை கற்பூரம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வைக்கும்போது நமக்கு ஏற்பட்ட எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரும், பணமும் நமக்கு செல்வ வளமும் பெருகும். அதனால் இந்த வாய்ப்பை நம்ம தவற விடாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பச்சை கற்பூரத்தை வீட்டில் கண்டிப்பாக வைங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.